இடது கண்கள் சந்திரன் வலது கண்கள் சூரியன் இடக்கை சங்கு சக்கரம் வழக்கை சூழ மான்மழு எடுத்த பாத நீள் முடி எந்திசைக்கும் அப்பறம் உடல் கலந்து நின்ற மாயம் யாவர் காண வல்லரோ ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயவே ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயவே நானதேது நீயதேது நடுவில் நின்றதேதடா கோணதேது குருவதேது கூறிடும் குழாமரே ஆவதேது அழிவதேது அப்புறத்தில் அற்புதம் ஈனதேது ராம ராம ராமம் என்ற நாமமே ॐ नमचिवय शिवाय ॐ ॐ शिवाय ॐ शिवाय ॐ शिवाय ॐ शिवाय ॐ नमचिवयवे शिवाय नमचिवय ॐ शिवाय ॐ शिवाय இடது கண்கள் சந்திரன் வலது கண்கள் சூரியன் இடக்கை சங்கு சக்கரம் வழக்கை சூழமான் மழு எடுத்த பாத நீள் முடி எந்திசைக்கும் அப்பறம் உடல் கலந்து நின்ற மாயம் யாவர் காண வல்லரோ ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயவே ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயவே நானதேது நீயதேது நடுவில் நின்றதேதடா கோணதேது குறுவதேது கூறிடும் குழாமரே ஆவதேது அழிவதேது அப்புறத்தில் அற்புதம் ஈனதேது ராம ராம ராமம் என்ற நாமமே ॐ नमचिवाय ॐ ॐ नमचिवाय ॐ नमचिवय ॐ नमचिवय ॐ नमचिवाय ॐ नमचिवयवे ॐ नमचिवय ॐ ॐ नमचिवय என்னிலே இருந்த ஒன்றையான் அறிந்ததில்லை இல்லையே என்னிலே இருந்த ஒன்றையான் அறிந்து கொண்டேன் என்னிலே இருந்த காண வல்லரு என்னிலே இருந்து இருந்து யானும் கண்டுகொண்டனே மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்து அடுக்குவார் வெண்கலம் கவிழ்ந்த போது வேணுமென்று பேணுவார் நம் களம் கவிழ்ந்த போது நாரும் என்று போடுவார் என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயமீசனே ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் य ॐ नम चििििििवाय ॐ नम चिवायय ॐ नम शिििििििििििवाय ॐ नम